ஒரு ஜாதகத்தில் குருபலயம் என்று சொல்லக்கூடிய குருவின் அமைப்பு, அதாவது தனுர் ராசி, ரிஷபராசி, கும்பராசி, சிம்மராசி என்று சொல்லக்கூடிய நான்கு இடங்களில் குரு பகவான் இயற்கையாக அமைந்த அந்த ஜாதகருக்கு நல்ல பதவி யோகமும் பணயோகமும் செல்வாக்கு யோகமும் அந்தஸ்தும் கிடைக்கும். குரு பகவான் தனுர் ராசியில் இருக்கும்போது அமர்த்தி முதலமைச்சர் போன்ற பதவி கிடைக்க எளிதாக வாய்ப்பு ஏற்படும். அதே குரு பகவான் கும்பராசியில் இருந்தால் இந்த மனிதர்களை அறிவாற்றல் மிக்க பண்பாளர் என்று பலரும் போற்றும் வண்ணமாய் இருப்பார்கள். இதே குரு பகவான் ரிஷபராசியில் இருந்தால் மதிமிக்க மந்திரியாக வலம் வருவார், அரசியலும் மந்திரியாக தந்திரியாக வலம் வருவார். அதே குரு பகவான் சிம்மராசி இருக்கும்போது சேனாதிபதியாக படைத்தலைவனாக இருப்பார். அந்த வகையில் இந்த குரு பகவான் இந்த நான்கு இடங்களில் இருக்கும்போது எதிர்பாராத வகையில் இந்த ஜாதகருக்கு நல்ல மதிப்பு மரியாதையும் அந்தஸ்து யோகத்தையும் செல்வாக்கு யோகத்தையும் இயற்கையாகவே கொடுத்து விடுகிறார். பொதுவாக இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த குரு பகவான் தான் நாடாளும் மன்னரையும் மிக பெரும் செல்வாக்கு யோகத்தையும் கொடுத்து மிகப்பெரிய செல்வாக்கு யோகம் பெற்றவராகவும் மிக பெரும் தலைவர் பதவியும் இந்த குருவளையம் பெற்றவர்களுக்கு கொடுத்து விடுகிறார். ஆக மொத்தத்தில் இந்த குருவளையம் பெற்றவர்கள் இப்பூமியில் நிதர்சனமாக ராஜயோகம் பெற்றவராகவும் மிகப்பெரிய ஆளுமை சக்தி படைத்தவராகவும் அனைவரும் ஆதரிக்கும் நல்ல மதிப்பு மரியாதையுடனும் செல்வாக்குடனும் பெற்று மிகப்பெரிய தனவந்தராக என்றும் போற்றும் மன்னவராக வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.